மறக்க முடியாது, மறந்து வாழ்தலும் எங்கள் மரணத்தில் ஒன்று. இருளப்பிக் கிடக்கும் முகங்கள், உள்ளே பெரும் ஓலம், திரண்டு திரண்டு விழும் கண்ணீர், தீராத்துயர். அத்தனை பேருக்கும் அழுகை தந்த காலத்தை எப்படிச் சபிக்க? இடிந்து கிடக்கும் முகங்களில் முயன்றும் முயன்றும் புன்னகை எழுத முடியாத்துயர். மறந்து விடுவோம் என்று நினைக்கிற சிலதை நெடுஞ்சானாய் கிடத்தி ஒரு யானை மிதி மிதித்தால் என்ன? திருவிழாவில் தொலைத்த தொங்கட்டானை நினைத்தா கரைகின்றோம்? எங்கள் கருப்பையில் நடந்த பிஞ்சு கால்களின் உதைப்பையல்லவா? எங்கள் தெருக்கள் சூடிக் கிடந்த உயிர் நாதங்களின் அழைப்பையல்லவா? கருக்கல் கலைய நின்று காதல் நிலத்தை அணைத்த நிலவை அல்லவா? மடிக்குள் விழுந்து எழுந்து மனதை வருடிச் சென்ற மானையல்லவா? உள்ளம் நிறைய நிறைய உட்கார்ந்திருந்து ஊறி வழிந்த அந்த தேனையல்லவா? உன்னையல்லவா? என் கண்ணையல்லவா? ஆண்டவா, மறந்திடல் கூடுமோ? ஈக்கள் கூடு கட்டுகையில், எறும்பு இரை காவுகையில், குருவிப்பேடு அடை காக்கையிலே, செடி அரும்பி மெல்ல மொட்டவிழ்த்து மலராகையிலே எங்கிருந்தோ கண்ணீர் எழுந்து வந்து துயர் மேவுகிறது. இப்படித்தான் நாமும் கனவு சாம்ராஜ்யத்தை கட்டி எழுப்பினோமே. எட்டு திக்கிருந்தும் இயமன் வந்தான், நம்பா இடத்திலிருந்தும் நயவஞ்சகம். இப்பொழுது நல்லிணக்கம், நியாயம், மனிதாபிமானம், சகோதரத்துவம் பேசி என்ன? எம்மை கொல்லும்போது இருந்த அந்த கொடூர வெறிக்கு என்ன தண்டனை? எங்கள் குழந்தைகளை தின்ற கல்லால் ஆன மிருகத்துக்கு என்ன தீர்ப்பு? எங்கள் காதல் தேவதைகளை கடித்து குதறிய சிங்கப் பற்களுக்கு என்ன முடிவு? இப்பொழுதும் கடவாய் கிளியச் சிரித்தபடி அந்த சண்டாளன் முன்னே நிற்கிறான். என்ன விதி இது? ஒரு கல்லால் கூட கயவனின் மண்டை விளக்க முடியாதவராய்ப் போனோமே. தண்டாயுதமும் தலை நிறைய கிரீடமும் வென்றால் வீர கச்சனையும் மன்றாடாத குணமும் மானமும் என்றே பூர்வீக குணம் படைத்து வந்த நெடு வேர்க்குடிக்கு இன்று குண்டூசி தூக்கவும் தோளில் பலமற்ற தலைகுனிவு.
நெஞ்சுக்குள் கிடந்து வீர வாளொன்று சுருங்கிச் சுருண்டு கருவிக் கரைந்து கன்னத்தில் சுடும் எரிமலை கண்ணீரை எகிறி விழுவதை அறிவீரா? நெஞ்சுக்குள் கிடந்து வீர வாளொன்று சுருங்கிச் சுருண்டு கருவிக் கரைந்து கன்னத்தில் சுடும் எரிமலை கண்ணீரை எகிறி விழுவதை அறிவாரா? கோடி ஆண்டுகளுக்குப் பின் ஒரு கோபுரம் இல்லை, ஒரு மங்காத மாணிக்க மலை இல்லை, மா மகுடம் தரித்த வானம் எம் தாய் நிலமாய் கருத்தரித்து கால் முளைத்து பூமி பந்தில் புல்லரிக்க தடம் பதிக்க நினைத்த வேளை கரையான் புற்றுக்கூட நமக்கில்லை என இடிக்கப்பட்டது கனவு. இதய வலியெடுக்க பாவாயிரம் பாடி ஆறிவிட முடியா பலிபீடமாய் முள்ளி வாய்க்கால். ஒருபோதும் நினைத்திலோம் நந்திக் கடல் வெளிகளில் அந்த நாதியற்ற சமுத்திர மணலில் எங்கள் தமிழ்ச் சாதி சரிந்து சமாதியுமின்றிப் போவோம் என. மூங்கிலாற்றிலா, சுதந்திரபுரத்திலா, பொக்கணையிலா, ஆனந்தபுரத்திலா, வலைஞர் மடத்திலா, முள்ளிவாய்க்காலிலா, எங்கே கட்டி புரண்டாலும் அங்கே மண்ணுள் பல குரல்கள். கண்ணில் நீர் பெருகும், கங்கையென நினைவுகள் பாயும், தங்கையெனவும் தாய் தந்தையெனவும் தம்பியெனவும் தாளம்பூ மலர் குழந்தையெனவும் மங்கிடாதந்த மணநாள் கனவு மகளெனவும் பொங்கியெழு மூலம் பூகம்பமாய் நெஞ்சு வெடிக்கும் வற்றா பழையாள் இந்த வம்சத்தின் துயர் கண்டு தவிப்பாள். ஆறாண்டென்ன நூறாண்டு போயினும் நெஞ்சில் வளர்த்தி நேரத்துக்கு உணவூட்டி கண்ணே எம் வம்சத்து வளர் பிறையே என கொஞ்சி வளர்த்த கொத்து மல்லிகையை எவர் தருவார் திருப்பி? ஒருபோதும் நினைத்திலோம் கையெடுத்து வணங்க ஒரு கல்லறையுமின்றி தவிப்போம் என. எங்கள் கல்லறைகளிலிருந்தும் கால் தடங்களிலிருந்தும் காற்றில் கலந்த கடைசி வார்த்தைகளிலிருந்தும் மீண்டும் எழும் எங்கள் தாகமென கலங்கிப் போயா கயவன் மண்மேடாக்கிப் போனான் எங்கள் மாணிக்க தேகங்களை. மிருகங்கள் நடத்திய உச்சக்கூத்தில் மானுடம் காணா எல்லா அரக்கங்களும் அசிங்கங்களும் அரங்கேறியது முல்லைத்தீவின் தேகத்தில். அந்த வேளைகளில் மண்ணில் உறங்கும் எங்கள் எல்லா மன்னர்களின் ஆத்மாக்கள் மகாகோபம் கொண்டிருக்கும், ஆழி கொந்தளித்திருக்கும், வானம் நெருப்பாய் சிவந்திருக்கும், எல்லாம் அழுதிருக்கும், எல்லாம் அழுதிருக்கும், அழாத எல்லாமும் கூட அழுதிருக்கும். ஆனால் அன்று மட்டும் உலக இரக்கம் அரக்கத்துக்கு துணை போன அகாலப்பிழை நடந்தது. இன்னும்தான் புரியவில்லை அந்த புதிர்.
மரங்களை வெட்டும் போது கூட அழுது புரளும் கருணையால் செய்த இதயங்கள் புறங்களை எரித்து பூண்டோடு ஒரு இனத்தை அழிக்க நடந்த பொல்லாவரித்தனம் கண்டு பொங்கி எழுந்ததாய் ஏன் குறிப்பு இல்லாமல் போயிற்று? இந்த பிறவியின் பெரும் மூலதனமே உயிர்தானே. அதை ஒருவன் உருவி எடுக்கிற போது பார்த்திருந்தவரை எப்படி எழுதுவது? இப்பொழுது எங்கள் ஆறுதலுக்கோ அன்றி தங்கள் தேறுதலுக்கோ ஆயிரம் பக்கத்தில் அறிக்கை, ஆண்டுக்கொரு கூட்டத்தொடர், மாண்டு போனவர்க்காய் என ஒரு பெயர் மாற்றம், அவன் கேட்டதற்காக ஒரு தள்ளிப்போடல், இவன் கேட்டதற்காய் ஒரு கிள்ளிப்போடல், உள்நாட்டிலா வெளிநாட்டிலா என்ற விவாதங்கள் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கும் கொல்லப்பட்டவர்களின் ஆவியால் எல்லோருக்கும் உரைக்கும்படி ஒரு வார்த்தையில் சொல்ல முடியும். ஆனாலும் அதுவும் யோசிக்கிறது, தமிழ் ஆவியை கூட கொல்லத் துடிக்கும் அரக்கன் இன்னமும் அரசகட்டிலேற ஆசைப்படுகிறான். சாத்தான்களை எங்கள் சோதரர்கள் சிலர் தங்கள் சரித்திர புருஷர்களாய் நினைக்கிறார்கள். பாவிகள் வாழும் நாட்டில் பலனில்லை நினைவுகளை மீட்டி காவியங்களை பாட வேண்டிய பொழுதில் ஒரு காகம் போல கரைய வேண்டியதாயிற்று. ஒரு பூனை போல சுவரோடு உரசி சீற வேண்டியதாயிற்று. ஒரு திரியை நெய்யில் தோய்த்து அக்கம் பக்கம் பார்த்து பற்ற வைக்கிறேன். கொதிக்கின்ற நெஞ்சு ஆறட்டுமென்று. இறந்தவரை நினைத்தல் உரிமையென்று ஒரு சிங்களவாய் உச்சரிக்கிறது. பயங்கரவாதிகளுக்கு ஒளியேற்றுவது நாட்டுக்கு ஒத்துவராது என்கிறார் இன்னொருவர். புலிகளுக்கும் சேர்த்தே பூச்சூடுவார்கள் என்கிறார் மற்றாள். பூவென்கிறார், புஷ்பம் என்கிறார், மலர் என்கிறார். கண்ணை மூடிக்கொண்டு காரியத்தை முடிக்கிறேன். என்ன நினைக்கிறார் சிறிசேனா? நல்ல மனிதராயிருப்பாரோ? தமிழில் தேசிய கீதம் பாட பாடட்டும் என அவர் பாட்டில் இருக்கின்றார். மயக்கி விட்டு மாந்திரிகத்தை போடும் மறுவடிவமாயிது இல்லை, மனச்சாட்சியின் மறுவடிவமாயிது எது? ஈன்றதாய் புகழ் காத்து, இனிய தோழர் உறவு காத்து, மாண்புமிக்க மானம் காத்து, மாதவ வீரம் காத்து, மனதுக்கின்பக் காதல் காத்து, இருவரை மண் காத்து, இலட்சிய வேதம் காத்து, இன்று வரை இதயமிழும் சத்தியங்கள் தோற்பதில்லை. சதா எம் வழியில் வரும் தடுமாற்றம் தீர்க்கும் வரமது. நெஞ்சுக்குள் நடக்கும் போரில் எங்கள் சந்தனத் தோட்டத்தை வெட்டிச் சரித்து வெற்றி விழா நடத்தி நேற்று எம்மை மிதித்து விளையாடிய மிலேச்சனை எப்படி அழைத்து வந்து, எப்படி கேள்விகள் கேட்டு, எப்படி அவனை தூக்கிலேற்றி தொலைப்பது பற்றி ஒத்திகை நடக்கிறது. மகுடம் இழந்திருக்கின்றான் வெறியன் இப்பொழுது.
அவன் தம்பியொருவன் சிறைக்குள், இன்னொருவன் முகம் வெளிரி நிற்கின்றான். எங்கள் சாபமும் கொலை பாதகமும் துரத்த ஆரம்பிக்கிறது. விகாரைகளும் அந்த பாதகனை பார்த்து கண்மூடிக்கொள்ளும் காலம் கனியும், நிச்சயம் கனியும். கருத்த கடா ஒன்றில் கர்வம் பிடித்தவனின் உயிர் பறிக்க வருவான் காலன். அவனின் முதல் வார்த்தை, ஏய் கொடூரமானவனே, முள்ளி வாய்க்கால் உனக்கு தெரியுமா என்றே ஆரம்பிக்கும். அப்பொழுது எங்களில் பல பேர்கள், ஏன் நானும் கூட அமரராகி பல ஆண்டுகளாகியும் இருக்கலாம்.